ஒரு காலத்தில் காட்டின் நடுவே தனிமையில் வாழ்ந்த காட்டுவாசி ஒருவன் இருந்தான். அவனது உலகம் காடு, மரங்கள், விலங்குகள் மட்டுமே. அறிவுக்கு எதுவும் அது அறிவுக்கு எதுவும் இன்றி அவன் வாழ்ந்தது ஒரு இயல்பான சூழலோடு ஒன்றியவனாய். ஆனால் அவன் மனதிற்குள் எப்பொழுதும் ஒரு கேள்வி: வாழ்வின் உண்மையான அர்த்தம் என்ன? ஒரு நாள் காட்டுவாசி தனக்குத்தானே இவ்வாறு பேசினான். நான் ஏதோ ஒன்றை பெற விரும்புகிறேன், ஆனால் அது என்னவென்று தெரியவில்லை. அப்போ நான் வேறு எதற்கும் தகுதியின்றி இந்த காட்டில் வசிக்கிறேன். நான் வேறு எதற்கும் தகுதியின்றி இந்த காட்டில் வசிக்கிறேன். அன்று ஒரு மூத்த மாமனிதர் காட்டுக்குள் வந்தார். நீ இங்கு தங்கியிருந்து எதுவுமே க கற்காமல் இருந்தால் நீ உன் வாழ்க்கையை இழந்து விடுவாய். தேடல் வாழ்க்கைக்கு முக்கியம். கர்ணனை நினைவு கொள் என்றார். கர்ணனா? யார் அவன்? என்ன செய்தான்? கர்ணன் ஒரு பெரிய புராண வீரன். அவன் வாழ்வில் அவன் பிறப்பை காரணம் காட்டி அவன் தேடலை எல்லோரும் நிரா நிராகரித்தார்கள். அப்பொழுது அவன் விடாமல் தேடி தேடி அலைந்தான். அவரது ஆசிரியர் பர பரசுராமர் அவருக்கு அறிவை வழங்கினார். பரசுராமரிடம் கல்வி பெறுவது என்பது மிகப்பெரிய ஒரு விஷயமாகும். அது அவனுக்கு கிட்டியது. அவனது தேடலால் மட்டுமே சாத்தியமானது. நீயும் உன் தேடலை துவங்கு. உனக்கான ஆசிரியர் மனிதராகத்தான் இருக்க வேண்டும் என்று அவசியமில்லை. நீ உன் தேடலை துவங்கி அந்த நொடியே உன் ஆசான் உன்னை நோக்கி அடியெடுத்து வைப்பார், நம்பு. காட்டுவாசி தேடலை துவங்கினான். அறிவு செல்வம் பெற்றான். தான் பெற்ற அறிவை தன்னிடம் மக்கள் அனைவருக்கும் வழங்கினான். காட்டுவாசி என்ற தன் குலத்திற்கான பெயரை மருத நிலவன் என்று மக்கள் மாற்றி அழைக்கும்படி பெருமையோடு அனைவரும் வாழ்ந்தனர். ஒருவரின் பயிற்சி ஒரு குலத்தையே மாற்றம் அடைய செய்கிறது. அப்படியானால் பயிற்சி எவ் எவ்வளவு சிறந்தது! இந்த நொடி முதல் நாமும் பயிற்சியை மேற்கொள்ளுவோம். நமக்கான தேடல் என்னவென்று தேடி தேடி கண்டறிவோம். omshanti.